மேன்மதங்கிய ஜனாதிபதி அவர்கள் சொன்ன கொடுத்த செயற்திட்டங்களை படிப்படியாக நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். அது முறைப்படி இளங்குமரன், ரஜீவன், பவானந்த ராஜா, வைத்தியர் பவானந்த ராஜா அவர்கள் அத்துடன் சுயேட்சை குழு உறுப்பினராக டாக்டர் அர்ச்சனாவும் தெரிவு செய்யப்பட்டார். எனக்கு டாக்டர் அர்ச்சனா பற்றி இதுவரை நான் நேரில் சந்தித்ததும் இல்லை, கதைத்ததும் இல்லை. டாக்டர் அர்ச்சனா ஒரு வைத்தியர் அல்ல, இன்று ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். டாக்டர் அர்ச்சனா ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்ற பொழுது பாராளுமன்றத்தின் சிற சிறப்புரிமை பாராளுமன்ற உறுப்பினருக்கு முழு அதிகாரம் உண்டு. வயதுக்கு என்னுடைய சரித்திர அரசியல் அனுபவத்துக்கு முதல் முறையாக ஒரு அரசாங்க அதிகாரி பாராளுமன்ற உறுப்பினர் சொன்னது வார்த்தைகள் மிகவும் வேதனைக்குரியது. அது பாராளுமன்ற சரித்திரத்திலே ஒரு புதிய ச சேர்ப்ப சாதனையை படைத்துள்ளார். அவரும் தமிழருக்காக எமது இயக்கம் போராடியது போல் அவர்களும் தங்களுடைய மக்களின் விடிவுக்காக நினைவு கூர்ந்தது ஒரு மகத்தான ஒரு வரலா வரலாற்று பதிவு நிறைந்தது என்றதையும் கூறி வைக்க விரும்புகிறேன்.
வணக்கம்.
வணக்கம்.
நிறைய நாளைக்கு பிறகு உங்களை சந்திக்கிறேன்.
சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
ஆஹ் இப்ப இந்த ஜனாதிபதி இந்த ஆட்சி காலத்துல நீங்க முதல்ல ஒரு கருத்து தெரிவிச்சிருந்த நீங்கள் இப்ப எப்படி இந்த ஆட்சி போய்கொண்டிருக்கு?
இந்த ஆட்சி மேன்மதங்கிய ஜனாதிபதி அவர்கள் சொன்ன கொடுத்த செயற்திட்டங்களை படிப்படியாக நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். அதை கிட்டு நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். அதே நேரத்தில் அவருக்கு ஒரு இடையூறு ஏற்பட்டிருக்கின்றது. திடீரென்று சில விலைவாசி உயர்வு ஏற்பட்டிருப்பது காரணத்தினால் மக்கள் ஒரு சந்தேகம் கொண்டு சந்தேகம் கொண்டு பார்க்கிறார்கள்.
இப்ப இந்த வருஷம் மூன்று என்பி தேசிய மக்கள் சக்தியில பாராளுமன்ற உறுப்பினர் போயிருக்காங்க யாழ் மாவட்டத்தை பெருசப்படுத்தி.
ஆ
அவங்கள பற்றி ஏன் அப்படி போட்ட அந்த கல விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கு, மக்கள் ஏன் அப்படியான ஓட் போட்டவங்க, அதை பற்றி உங்களோட கருத்து?
ஆம், மக்கள் தற்பொழுதுதான் விழிப்புணர்ச்சி கொண்டிருக்கிறார்கள். உண்மை இதுவரை பொய் பொய்தான் அங்கே முன்னே மக்களின் கண்முன்னே தோன்ற முன்னிலையில் இருந்தது. இன்று அது மறைந்து உண்மை வெளிவர தொடங்கிவிட்டது. இதற்கு அடிப்படை காரணம் ஜனாதிபதியின் வெற்றி தான் இதற்கு காரணம். ஊழல்கள் தான், ஊழலை ஒழிப்பேன் என்று அவர் சொன்ன வார்த்தை தான் இங்கேயும் மக்கள் அதை நான் முழுமையாக ஏற்றுக்கொண்டதன் அடிப்படையில் தான் இந்த ஜேவிபி ஜனசக்தி ஜனதா விமுக்தி பெரமுன உறுப்பினர்கள் மூன்று பேர் இங்கு சிறை செய்யப்பட்டிருக்கிறார்கள். மூன்று உறுப்பினர்கள் தேசிய மக்கள் சக்தி கட்சியிலிருந்து தெரிவு செய்யப்பட்டார்கள். அது முறைப்படி இளங்குமரன், ரஜீவன், பவானந்த ராஜா, வைத்தியர் பவானந்த ராஜா அவர்கள் அத்துடன் சுயேட்சை குழு உறுப்பினராக டாக்டர் அர்ச்சனாவும் தெரிவு செய்யப்பட்டார். இது வடக்கு மாகாணத்தில் ஏற்பட்ட ஒரு பாரிய அரசியல் மாற்றம்.
இதுவரை தான் தோன்றித்தனமாக தாங்கள் எதை செய்தாலும் மக்கள் எங்களுக்காகத்தான் வாக்களிப்பார்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்களுக்கு இது ஒரு பேரிடியாக மாறியுள்ளது. இந்த அரசியல் தொடர வேண்டும். இதன் மூலம் மக்கள் நிம்மதிக்கான வழியில் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அத்துடன் புதிய பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட இளங்குமரன், ரஜீவன், டாக்டர் பவளராஜா, அத்துடன் டாக்டர் அர்ச்சனாவுக்கு நான் இந்த இடத்திலே நால்வருக்கும் குறிப்பாக எனது மக்கள் சார்பில் எனது பாராட்டை, எனது சார்பில் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் இந்த வெள்ள ஏற்பட்ட வெள்ள நிலவரத்தில் அவர்கள் செய்த சேவை அளப்பரியற்றது.
நீங்கள் வந்து டாக்டர் அர்ச்சனா சம்பந்தமான நிறைய கருத்துக்கள் சொல்ற நீங்கள் இப்போதைய நிலைமைக்கு என்ன சொல்ல வாரீர்கள்?
டாக்டர் அர்ச்சனாவை பற்றி நான் ஏற்கனவே ஒரு ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருந்தேன். அதில் முக்கியமாக நான் குறிப்பிட்டது அவர் நாவடக்கத்துடன் பேச வேண்டும் என்றுதான் எப்பொழுதும் கூறிக்கொண்டேன். இன்றும் அதைத்தான் கூறுகிறேன். அதற்கு நான் சொன்னதன் பின்பு மகத்தான வெற்றியை கண்டிருக்கின்றார். அவர் செயற்பாடு செய்திருந்தால் அவர் மேலும் ரெண்டு மூன்று ரெண்டு உறுப்பினர்களை பெற்றிருப்பார். இதே நேரத்தில் நேற்றும் டாக்டர் அர்ச்சனா பற்றிய ஒரு வாத பிரதிவாதங்கள் இங்கே நடந்து கொண்டிருக்கின்றன. அவர் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு சென்ற பொழுது அவர் அடாவடித்தனம் புரிந்ததாக டாக்டர் வைத்திய சுகாதார பணிப்பாளர் டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்கள் ஒரு முறைப்பாடை செய்திருந்தார். ஆனால் அதிலே நான் எனக்கு டாக்டர் அர்ச்சனா பற்றி இதுவரை நான் நேரில் சந்தித்ததும் இல்லை, கதைத்ததும் இல்லை. ஆனால் அவர் டாக்டர் சத்தியமூர்த்தியின் செயல் மிகவும் அடாவடித்தனமான செயல் என்பதை வெளிப்படையாக கூற விரும்புகிறேன். என்ன காரணம் என்றால் அவர் டாக்டர் அர்ச்சனா ஒரு வைத்தியர் அல்ல, இன்று ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். பாராளுமன்ற உறுப்பினரை அவமதித்த செயல் எந்த விதத்திலும் ஏற்கக்கூடியது அல்ல. அவர் அவர் என்ன பிழை இருந்தாலும் அவர் பேசிய பேச்சை நானும் பேட்டியிலே பார்த்து கொண்டிருந்தேன். அது மிகவும் அடாவடித்தன செயல். அது மட்டுமல்ல, அவர் பத்திரிகையாளர் மாநாட்டை கூட்டி பேசியிருக்கிறார். இதை ஏன் மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன்னும் அந்த விடயமாக கதைக்கவில்லை என்பது புரியாத புதிராக இருக்கின்றது. முக்கியமாக டாக்டர் அர்ச்சனா ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்ற பொழுது பாராளுமன்றத்தின் சிற சிறப்புரிமை பாராளுமன்ற உறுப்பினருக்கு முழு அதிகாரம் உண்டு. ஜன அடிப்படை உரிமை, மனித உரிமை, சிறப்புரிமை மூன்றையும் சத்தியமூர்த்தியின் செயல் அத்துமீறி நடந்திருக்கிறது என்பதை கூற வேண்டும். ஒரு சாதாரண பொதுமகன் ஆஸ்பத்திரிக்கு போய் நான் எப்படியானவரை நாங்கள் ஒரு பொதுமகன் சந்திக்க சென்றால் எப்படியான நிலை இருக்கும் என்று சிந்தித்து பாருங்கள். இது ஒரு மிகவும் அவ அவமானத்துக்குரிய அவ வேதனைக்குரிய செயல் என்பதை திட்டவட்டமாக இந்த மக்கள், பொதுமக்கள் எவ்வளவு கஷ்டப்படுவார்கள் என்பதையும் உணர முடிகின்றது. அப்படியான செயற்பாடு உடையவர் எப்படியான கருத்துக்களை சொல்லுகிறார் என்பதை நான் உங்களுக்கு கேள்வி வைக்க விரும்புகிறேன். டாக்டர் சத்தியமூர்த்தி தனக்கு பெருமை தேடிக்கொள்வதற்காக இந்த வார்த்தைகளை கூறினாரோ என்றதை நான் அதை ஒரு புறத்து விட்டு, இந்த உறுப்பினர் பாராளுமன்றத்தை அவமதித்து செய்தது இருநூற்றி இருபத்தஞ்சு உறுப்பினர்களையும் அவமதித்த செயலாகும் என்றதை எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. என்னுடைய வயதுக்கு, என்னுடைய சரித்திர அரசியல் அனுபவத்துக்கு முதல் முறையாக ஒரு அரசாங்க அதிகாரி பாராளுமன்ற உறுப்பினர் சொன்னது வார்த்தைகள் மிகவும் வேதனைக்குரியது. அது மட்டுமல்ல, பத்திரிகையாளர் மாவட்டத்திலே நான் திரும்பவும் இவர் ஆஸ்பத்திரிக்கு வந்தால் உத்தரவு எடுத்துத்தான் அவரை அனுமதிப்பேன் என்று கூறியது எவ்வளவு அடாவடி உத்தரமான செயல், காட்டு மிராண்டித்தனமான செயல் என்றதை நான் உங்களுக்கு கூறிய. இது ஏன் அரசாங்கம் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை? இந்த செய்தி ஜனாதிபதிக்கு தெரியாமல் இருக்கலாம். நான் மக்களுக்கு இதை இதன் மூலம் இந்த சுகாதார அமைச்சருக்கும் ஜனாதிபதிக்கு இந்த செய்தியை தெரிவிக்கிறேன். சாதாரண பொதுமக்களுக்கு இது ஒரு பேரிடியாக இருக்கின்றது. இதுவரை அவர் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றது கவலைக்குரியது என்றதை கூறி வைக்க விரும்புகிறேன். அத்துடன் எமது பாராளுமன்றங்கள் அரசியல் கோட்பாடுகள் வித்தியாசங்களாக இருக்கலாம், அரசியல் பேதங்கள் இருக்கலாம். ஆனால் இந்த இடத்திலே ஏன் ஏனைய பாராளுமன்றர்கள் அரசினான்றதுக்காக ஒரு பாராளுமன்றத்துக்கு நடந்த அவமதிப்பை ஏன் அவர்கள் குரல் கொடுக்காமல் இருக்கிறார்கள் என்றதையும் நான் கேள்வி கேட்க விரும்புகிறேன். டாக்டர் அர்ச்சனா மீது பல குறைபாடுகள் இருக்கின்றன என்பதை நானும் ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் இந்த இது அவர் யாருக்காக தனக்காக டாக்டர் வைத்தியசாலை சத்தியமூர்த்தியை சந்திக்க போகவில்லை. ரெண்டு வருடமாக ஊழியர்களுக்கு எந்தவித உழைப்பு சம்பளமும் கொடுக்காமல் வேலை செய்கின்றவர்களுக்காக போராட சென்று அவர்களுக்காக வாதாட சென்ற இடத்திலே இப்படி ஒரு அவமானம் ஏற்பட்டதை எந்த விதத்திலே நீங்கள் மன்னிக்க முடியும்? தோழர் அனுரா குமார திசாநாயக்கா ஊழல் ஊழல் சம்பந்தமாக அதிகாரிகளை கூப்பிட்டு ஒரு கூட்டம் நடத்தியிருக்கிறார். அதில் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், எத்தனை சட்டங்களை நிறைவேற்றினாலும் எத்தனை நிறுவனங்களை ஏற்படுத்தினாலும் அந்த நிறுவனத்தின் தலைவராக இருப்பவர் செயற்திறனுடையதாக இல்லை என்றால் அது எந்த விதத்திலும் வெற்றியளிக்காது என்பதற்கு நம்முடைய யாழ் போதனா வைத்தியசாலை இருக்கும் பணிப்பாளரின் செயற்பாடே அதற்கு முன்னுதாரணமாக இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். டாக்டர் அர்ச்சனா பாராளுமன்ற சரித்திரத்திலே ஒரு புதிய ச செயற்ப சாதனையை படைத்துள்ளார். அதாவது ஒரு ஒரு காலத்திலே மக முன்னிய அரசாங்கங்களிலே கிள கிளர்ச்சிவாதிகள் அரச என்று சொல்லப்பட்ட ஜேவிபியினரை கண்ட இடத்தில் சுட்டு கொன்ற காலத்திலே, அதுவும் ஜேவிபி கட்சியின் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் ரோகண விஜயராவை மிகவும் கொடூரமான முறையில் தான் கொலை செய்தார்கள். அவரை இன்று பாராளுமன்றத்திலே நினைவு கூர்ந்திருக்கின்றார். அவர் ஒரு எங்களைப் போல் அவரும் தமிழருக்காக எமது இயக்கம் போராடியது போல் அவர்களும் தங்களுடைய மக்களின் விடிவுக்காக, அடிமைத்தனத்தை ஒழிப்பதற்காக, ஊழலை ஒழிப்பதற்காக, அவர் போராடிய ஒரு தலைவரை பாராளுமன்றத்திலே நினைவு கூர்ந்தது ஒரு மகத்தான ஒரு வரலா வரலாற்று பதிவு நிறைந்தது என்றதையும் கூறி வைக்க விரும்புகிறேன்.
ஏன் இவ்வளவு ஒரு வெறுப்பா ஒரு ஆதங்கமா கதைக்கிறீங்க?
ஆம், ஏனென்றால் இன்றைய ஆட்சி ஏற்பட்ட பின்பும் கூட இப்படி ஒரு அவ அவ அவலமான செயல்பாடுகள் நடக்கிறதை விட்டு நான் விரக்தி அடைந்து வேதனையின் விளிம்பில் தான் கோபமாக உங்களை ஆவேசமாக இந்த கதையை சொல்லுகிறேன். உண்மை, நேர்மை, சத்தியம், தர்மம், மனச்சாட்சி என்று கொண்டவர்களுக்கு கோபம் கொள்ளாமல் இருக்க முடியாது. பாராளுமன்ற உறுப்பினர்கள் மட்டுமல்ல, உள்நாட்டு அரசாங்கம் செய்த நிதி ஒதுக்கீட்டை விட புலம்பெயர் தமிழ் மக்கள், எமது உடம்பெறவாத சகோதர சகோதரிகள், இந்த நாட்டில் வாழ்கின்ற தமிழ் சகோதர சகோதரிகளுக்காக அளவு பெரிய உதவிகளை செய்துவிட்டு எங்களுடைய இதயபூர்வமான நன்றியை புலம்பெயர் மக்களுக்கு வாழ்த்துக்கொள்ள மக்களுக்கு மக்களோடு மக்களாக நானும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.